ஓம் சக்தி. வினை போகமும் திருவருளும். நான் யாருக்கும் கெடுதல் செய்வதில்லை என்று பிறர் பேச கேட்கிறோம். செய்கின்ற செயலை மட்டும் கூறுகின்ற இவர்கள் மனதில் நினைக்கும் எண்ணங்களை பற்றி கூறுவதில்லை. ஒருவர் மணிக்கணக்கில் பெரிய பூசை செய்யலாம். ஆனால் அவருடைய மனதில் நல்ல எண்ணம் இல்லையானால் அந்த பூஜைக்கு பலனே இல்லை. இறைவன் உள்ளத்தில் உறைபவன். ஆதலின் உள்ள தூய்மையே பெரிதும் விரும்புகிறான். ஒரு ஆன்மா ஒரு பிறவியில் செய்யும் வினைகள் அந்த ஆன்மாவின் மறு பிறவியிலும் தொடரும். பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவங்களே என்பது ஆன்றோர் வாக்கு. மனிதனாக பிறந்துவிட்டால் நல்வினை தீவினை என்ற இரண்டின் பிடியில் அகப்பட்டுத்தான் தீர வேண்டும். ஒரு மனிதன் செய்கின்ற செயல்கள், நினைக்கின்ற நினைவுகள் என்பவற்றின் எதிர்வினைகளே வினைகள் எனப்படும். வினை என்ற தமிழ்ச் சொல்லுக்கு காரியம் என்பது பொருளாகும். ஒரு காரியம் நடைபெற்றால் அதன் விளைவு ஒன்று இருக்கத்தானே செய்யும். ஒவ்வொரு செயலுக்கும் அதே அளவான எதிர்ச்செயல் உண்டு. நாம் ஒருவரை வெறுத்தால் அவரும் நம்மை வெறுப்பார். இது அனுபவ உண்மை. ஒரு நல்ல காரியம் செய்தால் நல்வினை உண்டு என்கிறோம். தீய காரியம் செய்தால் தீவினை அதன் பயன் என்கிறோம். கல்லை விட்டு எறிந்து ரோஜா மாலை மீண்டும் வரும் என்று நினைப்பது அறியாமையாகும். நீண்ட தூரம் எரியப்பட்ட கல் நீண்ட நேரம் கழித்து தான் திரும்பி வரும் என்றாலும் திரும்பி வருதல் உறுதி. அதே போல நாம் எந்த செயலை செய்தாலும் அதன் எதிர்வினையாகிய வினை உண்டு என்பது உறுதி. எண்ணங்கள் செயல்களைப் போலவே மிகவும் பலம் பொருந்தியவை. இதனால் தான் பெரியவர்கள் நல்ல செயல்களையே செய்ய வேண்டும் என்று கூறுவதுடன் மனதில் நல்ல தூய எண்ணங்களுக்கே இடம் தர வேண்டும் என்றும் கூறுகின்றனர். ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.